ஃப்ரெண்ட்ஸ், பிற்கால நுகர்ந்த தமிழ் அறிஞர்கள் பற்றிய தகவல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தேவேரா புக்கில் இருக்கக்கூடியது. அலகு 7ல் வந்து உவேசா பற்றி கேட்டிருப்பாங்க இல்லையா? ஓகே, அவங்கள பற்றி அதனால் அதை நல்லா தரவாக பார்த்துக்கலாம். ஓகே, உவே சுவாமிநாதையர். இயற்பெயர் வேங்கடராமன். ஓகே, ஊர் கும்பகோணம் அருகே உள்ள உத்தமதானபுரம். இவங்களோட வாழ்நாள்னு பார்த்தோம் 1855லேருந்து 1942. இவங்களோட ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஆசிரியர் வைத்த பெயர் தான் சாமிநாதன். இசை ஆசிரியர், ஓகே, உவைசாக்குள்ள இசை ஆசிரியர் யார் அப்படின்னா சோமசுந்தர பாரதியார். இவங்களோட நெருங்கிய நண்பர் தியாகராஜர். இவருக்கு சங்க நுகர்ந்த இலக்கியங்களை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா சேலம் ராமசுவாமி அப்படிங்கிறவங்க தான். கும்பகோணம் கல்லூரியில் தமிழ் ஆசிரியராட்டும் பின்ன சென்னை நுகர்ந்த பல்கலைக்கழக சென்னை நுகர்ந்த மாநில கல்லூரி தமிழ் பேராசிரியர், சிதம்பரம் நுகர்ந்த மீனாட்சி தமிழ் கல்லூரி முதல்வராட்டும் இருந்திருக்காங்க. ஓகே, பதிப்புத்துறையின் வேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க நம்மளுடைய உவேசா அவங்க தான். முதலில் நுகர்ந்து பதிப்பித்த நூல் என்ன அப்படின்னா வேணுலிங்க விலாச சிறப்பு அப்படிங்கிறதான் இவங்க முதல்ல பதிப்பித்த நூல் அப்படிங்கிறது வேணுலிங்க விலாச சிறப்பு அப்படிங்கிறது. முதலில் பதிப்பித்த காப்பியம்னு பார்த்தா சீவக சிந்தாமணி. பதிப்பித்த பிற நூல்கள் என்ன அப்படின்னா பத்துப்பாட்டு, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை, புறப்பொருள் வெண்பாமாலை, நன்னூல் சங்கர நமச்சிவாயர் உரை, திருக்காளத்தி புராணம், திரு ஆலவாய் உடையார் திருவிளையாடற் புராணம், குமரகுருபர் பிரபந்த திரட்டு, பதிப்பித்த மொத்த நூல்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்க பதிப்பித்த பிற நூல்கள். அவங்க பதிப்பித்த மொத்த நூல்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தா 87. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எழுதின உரைநடை நூல்கள்னு பார்த்தோம் அப்படின்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சரித்திரம், வித்வான் தியாகராஜ வரலாறு, நான் கண்டதும் கேட்டதும், புதியதும் பழையதும், நினைவு மஞ்சரி, சிலப்பதிகார கதை சுருக்கம், மணிமேகலை கதை சுருக்கம், உதயணன் கதை சுருக்கம், புத்த சரிதம், திருக்குறளும் திருவள்ளுவரும், மத்தியாசன மான்மியம், நல்லூரை கோவை, என் சரித்திரம், சங்கத்தமிழும் பிற்கால தமிழும். இதெல்லாம் இவங்க எழுதின உரைநடை நூல்கள். இவங்க எழுதின கவிதை நூல்கள் என்ன அப்படின்னா கயற்கண்ணி மாலை, தமிழ்பா மஞ்சரி அப்படிங்கிறது தான் நம்மளோட உவேசா அவங்க எழுதின கவிதை நூல்கள். இவங்க பெற்ற பட்டங்கள் என்ன அப்படின்னா தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் தமிழ் அன்பர்களால் வழங்கப்பட்டிருக்கு. மகோபாத்தியாய அப்படிங்கிற பட்டம் சென்னை அரசாங்கம் தான் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க 1906ல். திராவிட வித்யா பூசணம் அப்படிங்கிறது யார் அப்படின்னா பாரத தர்ம மகா நொகுந்து மண்டலத்தார். பாரத தர்ம மகா நொகுந்து மண்டலத்தார் அவங்க இது பண்ணதான் திராவிட வித்யா பூசணம், தட்சிணாத்திய கலாநிதி. ஓகே, அந்த பட்டத்தை வழங்கினது யார் அப்படின்னா இவங்களுக்கு சங்கராச்சாரியார் 1925இல் வழங்கியிருக்காங்க. டாக்டர் பட்டம் இவங்களுக்கு கொடுத்தது யார் அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகம். தம் வீட்டிற்கு நண்பருடைய பேரையே வச்சுருக்காங்க. இவங்களோட நண்பர் பெயர் தியாகராயர், தியாகராய விலாசம். புகழுரைன்னு பார்த்தோம் அப்படின்னா குடந்தை நகர் கலைஞர் கோவே பொதிகை மலை பிறந்த தமிழ் வாழ்வறியும் காலமெல்லாம் புலவோர் வாயில் துதியறிவாய் அவர் நெஞ்சின் வாழ்ந்தறிவாய் இறந்த பின் துலங்குவாயே இப்படின்னு சொன்னவங்க பாரதியார் தான் உவேசாவை இப்படி புகழ்ந்திருக்காங்க. உவேசா ஒரு தமிழ் வாழ்வு, உவேசா காப்பிய பதிப்புகள் இதை வந்து இது பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தா இப்படி சொன்னவங்க காசிராஜன். யார்? உவேசா ஒரு தமிழ் வாழ்வு, உவேசா காப்பிய பதிப்புகள் அப்படின்னு சொன்னவர் காசிராஜன். உவேசா சிலை இருப்பிடங்கள், உவேசாக்குள்ள சிலை வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட சிலை சென்னை மாநில நொகுந்து கல்லூரியில், மதுரை தல்லாக்குளம் அருள்மிகு பெருமாள் நொகுந்து கோயிலுக்குள்ளே முன்புறம் இருக்கா. உவேசா நூலகம் திருவான்மியூரில் உள்ளது. இங்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா உவேசா அவங்களுடைய சிலை வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரிமைனிங் உள்ள அறிஞர்களை பிறகு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்த்தது உவே சுவாமிநாதர். அவங்க யூனிட் 7இல் தமிழில் வருவாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you my dear friends.